Hello friends, Sindhu Bhairavi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். எசைக்கு ஏற்பாடு பண்ண அந்த மாரிமுத்துங்கிற ரவுடி வந்து இப்போ சிவா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோன்னா உடம்பெல்லாம் காயமாக இருக்குது. இப்போ போய் அந்த எசைக்கு அந்த மாரிமுத்துக்கிட்ட ஏண்டா குத்துனது தான் குத்துன, ஒழுங்காக சம்பத்தை குத்தி போட்டிருந்தா இப்போ ஆறுமுகம் நிரந்தரமாக ஜெயிலுக்குள்ளே இருந்திருப்பாங்களான்னு சொல்லி திட்டிட்டு அப்படியே பேசிட்டு நானே அதை செய்கிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சிவா வந்து இந்த மாரிமுத்து அந்த ரவுடி கிட்ட விசாரிக்கிறதுக்கு வராங்க. அவர் வந்து முன்னுக்கு பின் முரணாக பேசினதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா போய் நீ அங்கே இருக்க சிஸ்டர்கிட்ட சொல்லி நீ போய் சஞ்சய் எஸ்பி அவங்க டிஎஸ்பி அவங்களாம் வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் அவர் தப்பிச்சு ஓடும்போது தான் ஓடி துரத்தி போய் பார்த்தா சிவா பிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ஒப்படைக்கிறாரு. இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா பின்னாடியே சிவாவும் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது இப்போ ஃபோன் எடுத்து முதல்ல இதை வந்து அன்னபூர்ணி அத்தைக்கிட்ட பெரியமாட்ட சொல்லலாம்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே பெரியமாட்ட சொன்ன அன்னபூர்ணி கிட்ட சொன்னதுமே அவங்க ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. காயத்ரி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து அதாவது பைரவி தானே இந்த விஷயத்தில் ரொம்பவுமே ஆமாம் ஆறுமுகம் தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆறுமுகத்திட்ட அந்த மாதிரி சொன்னதுமே இப்போ பைரவியும் வந்து நம்ம தான் தப்பாக நினச்சிட்ட மாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கத்து மகாவும் ஐஸும் இருக்காங்க. மகா வந்து என்னடா இப்படி நடந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அவங்கெல்லாம் காரில் எல்லாம் வந்துடுறாங்க. உடனே ஆரத்தி எடுத்துகிட்டு வர்றது என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாத்தா மகா பயங்கரமாக ஒரு நாடகத்தை போடுறாங்க. ஆனால் பைரவி தான் பாவம் ரொம்பவுமே அப்படியே கஷ்டமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உள்ளே கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் ஆரத்திலாம் எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. போலீஸ் தான் அடிச்சாங்களா அப்படி இப்படின்னு கேட்கும்போது ஆறுமுகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அவங்க சித்தப்பா வாசு எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் இப்போ மகா வந்து அப்படியே பேசுகிறாங்க, இது ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தான் பார்த்தா கூடவே எசைக்கு வந்துட்டு உன் புருஷனும் உங்க அதாவது ஆறுமுகத்தோட அம்மாவும் இருக்கிற வரைக்கும் எதுவும் பண்ண முடியாது நம்மளால் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. சீக்கிரமாக ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு. இப்போ ஆறுமுகம் வந்து ஸ்டேஷனில் நடந்த அந்த விஷயத்தெல்லாம் யோசித்து பார்த்து உனக்கு நான் இதுக்கெல்லாம் வட்டி முதலமாக திருப்பி கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி ரூம்குள்ளார உடம்பெல்லாம் மருந்து போடுறாரு. ஆனால் பைரவி வந்து போட்டு விடுவாங்க அப்படின்னு நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன். கடைசியில் பார்த்தா கதவெல்லாம் தாப்பா போட்டு தான் மருந்து போட்டுக்கிட்டு இருந்தார், யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு. இப்போ பைரவி வந்துட்டு இப்போ ஆறுமுகத்திட்ட மன்னிச்சிரு, நான் உன்னை தப்பாக நினச்சிக்கிட்டேன், உன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் கெட்ட அபிப்பிராயம் இருந்துச்சு, இப்போ அது மாதிரி நல்ல அபிப்பிராயம் ஆயிடுச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதை ஆறுமுகம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா இங்கே அவங்க பெரியம்மா வந்துடுறாங்க. பெரியம்மா வந்ததுக்கப்புறம் அன்னபூர்ணி வந்து பேசுகிறாங்க, பற்றி ஆறுமுகம் அந்த தப்பெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஆறுமுகம் பேசிட்டு போனதுக்கப்புறம் நீ ஒரு பேரனோ பேத்தி எனக்கு அதான் கொடுத்துட்ட பெற்று கொடுத்துட்ட அப்படின்னா நான் நிம்மதியாக கண்ணு மூடுவேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அன்னபூர்ணிக்கு தான் என்ன பிரச்சனை தெரியல, பைரவி தான் தள்ளி விட்டுருக்காங்கல்ல, அதனால் அது விஷயமா நினச்சி பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. இதுக்கிடையில் வந்து ஒரு ஃபன் கலாட்டா என்னன்னா பைரவி வந்து அங்கே சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதனால் உன்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அந்த கவனிப்பு வேறு, இவங்க சொன்ன கவனிப்பு வேறு. அது ஒரு மாதிரி சிரிப்பு மூமெண்ட்டாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ தான் செமையான மெயின் மூமெண்ட், அதுக்காண்டி தான் நான் ஃபாஸ்ட்டாக பேசிட்டு வந்துட்டேன். சிவா வந்து பார்த்தா கீழே கொலுசு கிடக்கு, எடுத்துகிட்டு போய் பார்த்தா சிந்துக்கிட்ட கொடுக்குறாரு, போட்டு விட சொல்கிறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார நடக்குது பாருங்க ஒரு ரொமான்ஸு. அதுவும் நம்ம சிந்து ஒரு ரியாக்ஷன் பண்ணுறாங்க பாருங்க, செம்ம க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு ரெண்டு பேர்த்தையும் பார்க்கறதுக்கு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா ஸ்டோரி. நேற்று பார்த்த ப்ரோமோவில் இன்றைக்கி அப்படியே அந்த ஸ்டோரியை கொண்டு வந்துட்டாங்க. இப்படி தாங்க இருக்கணும் கதைன்னா, செம்ம ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கணும், சக்கு சக்கு சக்குன்னு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக அதோட முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.